நம்ம வீட்டுக்கிட்ட பார்த்திங்கன்னா எல்லா பசங்களுமே எல்லா விளையாட்டுலேயும் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதுலேயும் இந்த PlayStation, டிவி வீடியோ கேம் அதில் ரொம்பவே இருப்பாங்க. நான் புதுசாக ஒரு பிளேஸ்டேஷனு வீடியோ கேமு வாங்கினேன். வாங்கிட்டு வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நான் டிவியில் கனெக்ட் பண்ணி கேம் ஆடிட்டே இருந்தேன். அப்போது அந்த டிவி சவுண்டு கேட்டு பக்கத்து வீட்டு பையன் அரவிந்த், அந்த பையன் மூணாம் கிளாஸ் தான் படிக்கிறான். என்ன அங்கிள் இது டிவி வீடியோ கேமா, எனக்கும் சொல்லிக் கொடுங்க, நான் விளையாடுறேன்னு சொன்னான். சரி வாடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவனும் அந்த பிளேஸ்டேஷனில் கேம் விளையாட்டு இருந்தோம். இவங்க அம்மா சுபா, சுபாஷினி, வயசு முப்பத்தி ஆறு. பையன் எங்கே காணோன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீடாக போய் கேட்டுட்டு அப்புறமா நம்ம வீட்டுக்கு வந்தா. அரவிந்த் இருக்கானான்னு கேட்டா. ஆமாம், கேம் விளையாண்டுருக்கான்னு. சுபாஷினி உடனே வாடா சாப்பிடுவ, மணி ரெண்டு மணி ஆகுது அப்படின்னு கூப்பிட்றாங்க. இல்லைம்மா நான் இங்கே கேம் விளையாண்டு இருக்கிறேன், நான் அப்புறமா வரேன் அப்படின்னா. இவன் இப்படி கூப்பிட்டா வரமாட்டான், சரி இரு நான் தட்டில் போட்டு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு சாப்பாடெலாம் தட்டில் வச்சு நம்ம வீட்டுக்கே வந்துட்டா சுபாஷினி. எனக்கு சுபாஷினியை இது வரைக்கும் அவ்வளோவா பார்த்தது கிடையாது, இன்றைக்கி தான் நல்லா பார்த்துட்டுருக்கேன். அவள் வந்து அந்த பையனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருந்தா. அப்படியே அவன் அந்த கேமும் விளையாட்டு இருந்தான். நான் சுபாஷினியை பார்த்துருந்தேன், என்னடா இப்படி இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டா. ஆ நான் காலையில் தோசை சாப்பிட்டேன், மத்தியானம்லாம் சாப்பிடல, ஹோட்டலில் தான் போய் ஆர்டர் பண்ணணும்னு சொன்னேன். உடனே சுபா, நான் எக்ஸ்ட்ரா ரைஸ் வச்சுருக்கேன் வீட்டில், அவருக்காக சமைச்சேன், அவர் வெளியே சாப்பிட்டாராம், ஆஃபீஸ் தான் இருப்பாராம் அப்படின்னு சொல்லிட்டா. இல்லைங்க பரவாயில்லன்னு. இல்லை சாம்பார் சாதம் தான், நெய்யெல்லாம் அதிகமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்களேன் அப்படின்னா. சரி பையன் சாப்பிட்டோம் அதுக்கப்புறம் பார்ப்போன்னு. பையன் சாப்பிட்டதுக்கப்புறம் சுபாஷினி உங்களுக்கும் கொண்டு வரட்டுமா அப்படின்னா. சரின்னு சொன்னேன். இந்த பையன் அந்த கேமில் ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக அப்படியே விளையாட்டு இருந்தான். இவ வந்தால் தட்டில் சாப்பாடெலாம் போட்டுன்னு அவளுக்கும் சாப்பாடு போட்டுன்னு வந்து அப்படியே என் கூட பேச ஆரம்பித்தா. எவ்வளோங்க ஆச்சு அப்படின்னு. ஆ இதுவாங்க பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆச்சு கேசட்லாம் சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தேன். இவனும் அதே தான் அவங்க அப்பா கையிலே கேட்டுன்னு இருக்கான். அவருக்கு இப்போதைக்கு வேணாம் அப்புறம் வாங்கிக்கலாம்னு சொன்னார். ஆனால் இவனுக்கு இதில் ரொம்ப ஆர்வமாக இருக்குது அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், பரவாயில்ல அவனுக்கு ஆர்வமாக இருந்தா என்ன, எப்போ அவன் கேமு விளையாடுறேன்னு சொல்கிறானோ இங்கே கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு. இவனால் உங்களுக்கும் கஷ்டம் இல்லை அப்படின்னாங்க. நான் நினச்சிக்கிட்டேன், அவன் வந்தால் தான் நீ வருவ, எனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு அப்படியே இருந்தேன். இவ போயிட்டு பிளேட்லாம் வச்சுட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்தா. ஏன்னா வீட்டில் தான் யாரும் இல்லைல்ல, இந்த பையனை இங்கே தானே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட அப்படியே அந்த கேமை பார்த்துட்டு இருந்தா. நான் அப்படியே சோஃபாவில் இருந்தேன். நான் உடனே கூப்பிட்டேன், வாங்க சோஃபாவில் வந்து இருங்க, அவன் விளையாட்டோம் அப்படின்னு. அந்த பையன் டிவியை பார்த்துக்கிட்டு கேம் விளையாட்டு இருந்தான். நான் டிவிக்கு அந்த பையனுக்கு பின்னாடி தான் சோஃபா, நான் அங்கே உட்காந்துருந்தேன். சுபாஷினியும் என் பக்கத்தில் தான் இருந்தா. நான் அப்படியே மெதுவாக அவள் பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் நெருங்கி உக்காந்துக்கிட்டு, இதெல்லாம் பார்த்தீங்களா, இதெல்லாம் கேம்லாம் இருக்குது, இந்த கேசட்லாம் அப்படியே காட்டிகிட்டு இருந்தேன். அவள் பக்கத்தில் உட்காரும்போது அவள் தலையில் ஷாம்பு வாசனை நல்லா அருமையாக இருந்தது. அவள் அந்த குனிஞ்சி கேசட்டு என்னென்னு பார்த்துட்டு இருக்கும்போது நான் அப்படியே அவள் தலையை மோந்து பார்க்க ஆரம்பித்தேன். என்னடா இது சூப்பராக இருக்காளே, எப்படி இவகிட்ட என்ன பேசுறதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே பார்த்துக்கினே இருக்கேன். அவள் அந்த கேசட்டை இன்னொரு கேசட் எடுக்கிறதுக்கு கையை இப்படி தூக்கும்போது அவள் இடுப்பை பார்த்தேன். ஐயோ மடிப்பு கூட நல்லா இருக்கு, என்ன தான் பண்ணுறது, எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் சொல்ல முடியல. அதுக்கப்புறம் அந்த பையன் டைம் ஆகிடுச்சு டியூஷன் கிளம்புறதுக்கு. இவன் சரிங்க போயிட்டு வரேங்கன்னு சொல்லிட்டு இவளும் கிளம்பிட்டா. இவ போனதுக்கப்புறம் அவள் உக்காந்த சோஃபாவை நல்லா வாசனை பார்த்தேன். ஐயோ இங்கே தானே இங்கே உக்காந்துருந்தா எல்லாமே வாசனையாக இருக்கே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசனையில் இருந்தேன். ஆனால் அன்றைக்கி எதுவுமே நடக்கலை. ஒரு ரெண்டு நாள் கழித்து சனிக்கிழமை அந்த பையனுக்கு ஸ்கூல் லீவு. நான் உடனே இங்கே இருந்தால் இவன் மத்தியானம் லஞ்ச் டைமுக்கு தான் வருவா, பேசாமல் அந்த பையன் வீட்டுக்கு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இவன்கிட்ட சொன்னேன், இந்த டிவி ஏதோ ப்ராப்ளமாக இருக்குடா, வேணா இந்த ப்ளே ஸ்டேஷனு உங்கள் வீட்டில் போய் விளையாடலாமான்னு. ஆ சரி சரி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னோம். போய் முதல்ல உங்கள் அம்மாவை கேட்டுன்னு வா, அவங்க சரின்னு சொன்னாங்கன்னா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இவன் போயிட்டு கேட்டான், அங்கிள் வீட்டில் டிவி ரிப்பேராக இருக்கான், அதனால் அந்த ப்ளே ஸ்டேஷன் இங்கே எடுத்துன்னு வந்து விளையாட்டுமான்னு கேட்டான். ஆ விளையாடிக்க சொல்லு அப்படின்னாங்க. சரி நானும் ப்ளே ஸ்டேஷன் வந்து இவங்க வீட்டில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த பையனுக்கு கேம் ஸ்டார்ட் பண்ணி விட்டேன். இவ வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தா. அப்படியே அந்த சமையல் கட்டில் இட்லி மாவு அரைக்கிறது அந்த வேலைலாம். நான் அப்படியே அவங்க வீட்டிலேருந்து அவளையே பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சோஃபா மேலே இவளோட துணிகள்லாம் இருந்தது. என்னடா அது சோஃபா மேலே நிறைய துணி இருக்குது, அப்போ அப்போது துவைக்காத துணிலாம் எங்கே இருக்கும்? ரெஸ்ட் ரூமில் இருக்கும், எப்படியாவது அங்கே போகலாமேன்னு சொல்லிட்டு இந்த பையன்கிட்ட கேட்டேன், ரெஸ்ட் ரூம் எங்கடா இருக்குன்னு. அது அந்த ரூமில் இருக்குன்னா. அப்படியே இவங்களை கேட்டேன், கொஞ்சம் அவங்க ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கிட்டுமான்னு. ஆ யூஸ் பண்ணிக்கப்பா, இதெல்லாம் போய் கேட்கலாமா அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த ரெஸ்ட் ரூமில் போயிட்டு இவ காலையில் போட்ட துணியெலாம் அந்த டப்பாவில் தான் இருந்தது, பக்கெட் மாதிரி. அந்த பக்கெட்டில் இவ துணியெலாம் எடுத்து நான் மோந்து பார்க்க ஆரம்பித்தேன். எப்போவுமே இந்த ஒரு விஷயம் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இவங்க யூஸ் பண்ண துணிங்கெல்லாம் அந்த துவைக்கிறதுக்காக வைப்பாங்களே, அதை எடுத்து நீங்கள் வாசனை பார்த்தீங்கன்னா அந்த வேர்வை வாசனை, அப்புறம் மல்லிகைப்பூ வாசனை, எல்லா வாசனையும் கலந்து ஒரு வாசனை இருக்கும். அந்த வாசனையை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நான் உடனே அந்த ரெஸ்ட் ரூம்லேயே அப்படியே தனக்கு தானே வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். நான் போய் பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு, எங்கடா அங்கிள் வரலையான்னு தான், இன்னும் வரல அப்படின்னா. நான் அங்கேயே வேலையை பார்த்துட்டு வந்துட்டேன். சோஃபாவில் வந்தோன்னு தான் யோசித்தேன், ஐயோ நம்ம தண்ணி போட்டோமா இல்லையா, அப்படியே வந்துட்டோமான்னு. இவ உடனே அந்த துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் போகிறதுக்கு அந்த ரெஸ்ட் ரூம்குள்ளே போயிட்டா போல இருக்குது. அங்கே போயிட்டு என்னை கேட்டா, என்ன அந்த ரெஸ்ட் ரூமில் அப்படின்னா. உடனே நான் சொன்னேன், இல்லை அந்த ஷாம்பு டப்பா இருந்தது, அது தெரியாமல் கீழே விழுந்திருக்கும் அப்படின்னு. ஆனால் அவளுக்கு தெரியாதா ஷாம்பு எது இது எதுன்னு. ஆனால் அவளுக்கு புரிஞ்சு போச்சு, இவன் ஏதோ வேலையை பார்த்துருக்கான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நானும் அந்த ப்ளே ஸ்டேஷன் எடுத்துன்னு வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் டிவி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் நம்ம வீட்டிலே இருந்தேன். ஏன்னா எனக்கு அங்கே போகிறதுக்கு ரொம்பவே அச்சமாக இருந்தது. அதான் நான் ஷாம்புன்னு சொல்லிட்டேனே. இந்த பையன் உடனே வந்தான், அங்கிள் டிவி ரெடி ஆகிடுச்சா, இங்கே விளையாடலாமான்னா. ஆ சரிடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ளே ஸ்டேஷன் மறுபடியும் கனெக்ட் பண்ணிவிட்டு கேம் விளையாட்டு இருந்தோம். இவன் வந்தால் அதே மாதிரி லஞ்ச் டைமுக்கு தட்டில் சாப்பாடு போட்டுன்னு இந்த பையனை சாப்பிட்டுட்டு அப்படியே கேம் விளையாட்டு இருந்தான். அப்போ ஒன்று சுபாஷ் கேட்டான், என்ன அன்றைக்கி எங்கள் வீட்டில் அப்படின்னா. ஏன் என்ன ஆச்சு, ஷாம்பு தான்னு. எனக்கு ஷாம்புக்கும் அதுக்கும் வித்தியாசம் தெரியாதா அப்படின்னா. இல்லை எனக்கு தெரில, எனக்கு உங்களை பார்த்தோன்னே ஒரு மாதிரியாக இருந்தது அப்படின்னு. என்ன உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டான். உன்னை போய் யாருன்னா பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா சுபா அப்படின்ட்டு. என்ன பேரை சொல்லி கூப்பிட்றேன்னா. இல்லை அக்கான்னு கூப்பிடணுமா, இல்லைனா ஆண்டின்னு கூப்பிடணுமா, இல்லை அம்மான்னு கூப்பிடணுமா, என்ன கூப்பிடணும் அப்படின்னு. இல்லை சுபானே கூப்பிடுன்னா. சரி சொல்ல சொல்லு சுபான்னு. அப்போ என்ன பேசிகிட்ருக்க, அன்னைக்கு நீ கூப்பிட்டுருந்தா நானே வந்திருப்பேனேன்ட்டா. ஏன் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், அவர் கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்ச நாள் தான் அப்படி இருந்தார். அதுக்கப்புறம் பசங்க குழந்த பிறந்துட்ட அப்புறம் பார்த்தா எந்த வேலையும் இல்லை, எப்போ பாரு ஆஃபீஸ் வேலையில் இருக்கார், என்னை பற்றி எதுவுமே நினச்சிக்க மாட்டுறாருன்னு. சரி உடனே இந்த பையன்தான் கேம் விளையாண்டுக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று சரி நான் மாடி மேலே போகிறாங்க வந்துடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டேன். எவ்வளோ வந்தான் மாடி மேலே. வந்ததும் அந்த மாடி செவுத்துலேயே இவளை சாய வச்சு அப்படியே முத்தங்கள் கொடுக்க ஆரம்பித்தேன். முத்தங்கள் கொடுக்க ஆரம்பிக்கும்போது இப்போ அப்படியே மெதுவாக வாழைப்பழத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டா. நான் ஒன்று யோசித்தேன், என்னடா அது இவ்வளோ ஆசையாக இருக்கேன்னு சொல்லிட்டு வாழைப்பழத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாழைப்பழத்தை சுவைக்க ஆரம்பித்தா. எனக்கு சுபா இப்படி இருப்பாங்களான்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்றது நான் பார்ட் டூவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.